யாரை கட்டி எவ்வளவு சீக்கிரம் கட்டெடுத்த?
நான் யாரையும் கேட்க வேண்டியதில்லை, எனக்கு சம்பளம் சர்க்கார் தருது.
சர்க்காருக்கு நாங்க சம்பளம் தரோம். நான் ஒரு குடிமகன், என் கேள்விக்கு நீ பதில் சொல்லித்தான் ஆகணும்.
அப்படிங்களா? கிளியரன்ஸ் நாலு அஞ்சுக்குன்னு போட்டிருக்கு. என் கடிகாரத்துல நாலு அஞ்சு ஆச்சு, அதனாலதான் எடுத்தேன். வரட்டுமா குடிமகனே?
யோ நெல்லியா, என் கையில கடியாரம் இல்லாதனால உன் கடியாரத்தை நம்புறேன். இந்தா இந்த லெட்டரையும் கட்டில சேர்த்துரு.
மன்னிக்கணும், நீங்க சர்க்காருக்கே சம்பளம் கொடுக்கறவங்க, உங்களுக்கு சட்டம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்க லெட்டரை கையில வாங்கக்கூடாது, பொட்டியில போட்டுருங்க. அடுத்த வாரம் வந்து எடுத்துக்கிறேன்.
என்னது அடுத்த வாரமா?
ஆமா, தொடர்ந்து எட்டு நாளைக்கு சர்க்கார் விடுமுறை.
போஸ்ட்மேன் பெரியவரே, இது முக்கியமான லெட்டரு. இது இன்னைக்கு போஸ்ட்ல போயாகணும். நான் கொஞ்சம் வேகமா பேசிட்டேன், அதை மனசுல வச்சுக்கிறாதீங்க. கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி இதை பாக்கெட்ல போட்டுக்கிட்டு இந்த லெட்டரை போஸ்ட்ல சேர்த்துருங்க.
லஞ்சம் நீங்க கொடுக்குறீங்க, நாங்க வாங்குறோம்னு மேடையில பேசுறீங்க.
அப்ப வேணாங்கிறீங்களா?
வழிய வர்ற லட்சுமியை வேண்டான்னு சொல்லக்கூடாது. கொடுப்பா குடிமகனே.
இந்தாங்க லெட்டர்.
என்னய்யா ஊட்டி அட்ரஸ்க்கே லெட்டர் போட்டிருக்க? முக்கியமான விஷயம்னா நேரடியா போய் சொல்லிட வேண்டியதானே.
நேர்ல போய் சொல்ல முடியாம தான் லெட்டர் போடுறேன். இதெல்லாம் உனக்கு எதுக்கு? பத்து ரூபா வாங்கிட்டு இல்ல, நான் சொன்னது செய்.
சரி குடிமகனே.
சரளாட்ட இருந்து பதில் வரும்.
சார் தபால்.
தபாலா? அட நீயா? என்னையா அதிசயமா இருக்கு, நீயே நேரடியா தபால் பட்டோட பண்ண வந்திருக்க?
இது ஸ்பெஷல் தபாலுங்க, அதனாலதான் நானே நேரடியா கொண்டு வந்திருக்கேன்.
ஸ்பெஷல் தபாலா? ராஜேஷ் அண்ணனுக்கு வந்திருக்க?
செந்தில் அண்ணனுக்கு வந்திருக்கு. யாரோ சரளாவா கீழே அட்ரஸ்ல எழுதியிருக்கு.
ஆ சரளாவா? இவ்வளவு சீக்கிரம் பதில் வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. கொண்டாய கவர.
ரெண்டாயிரம் ரூபா கொடு, அப்பதான் நான் கவரே தருவேன்.
மணி ஆர்டர் வந்தா தான் என்ன கேப்பீங்க, இப்ப கவருக்கே காசு கேட்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
இது ஏன்னா இல்லைங்க, ஃபைனு. அந்த மூளை இல்லாத முண்டத்துக்கு என்ன அவசரமோ, ஸ்டாம்பு ஒட்டாம இந்த கவரை போஸ்ட் பண்ணிருக்கு.
யோ, என் காதலிய கண்ணா பின்னான்னு பேசாத. உனக்கு பணம் தானே வேணும். இந்தா அஞ்சு போயா. யோ லெட்டர் கொடுத்துட்டு போயா. யோ கரண்டி குடியா. சரளா உசுர சர. அன்புள்ள சைத்தான், அன்புள்ள ஐத்தான், அதுதானே பார்த்தேன். உங்கள் கடிதம் கிடைத்தது. அதை படித்ததும் பூசணி போல் பூரிச்சு போயிட்டேன். மண்ணெண்ணைக்காக மணிக்கணக்கா கியூல நிக்கிறது மாதிரி உங்கள் வருகைக்காக மைசூர் ரோட்டில் காத்துக்கிட்டு இருப்பேன். ஐயோ, நம்ம முத சந்திப்பே இனிப்பா இருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க வரும்போது கீழ்கண்ட ஐட்டங்களை லாலா கடையில வாங்கி வரவும். மைசூர் பாக், சிலேபி, லட்டு, அல்வா, கேசரி, பூந்தி, சோன் பப்படி. அம்மாடி, இவ்வளவு ஐட்டமா? சரி, முதல் சந்திப்பு, அவ முகம் கோணக்கூடாது, அவ கேட்கறத வாங்கி கொடுத்துருவோம். சரளா, உன்னை ஸ்வீட்டாலேயே அடிக்கிறேன்.
சரளா, சரளா,
நான் இங்க இருக்கேன்.
ஏ சரளா, கைய காட்டி விட்டா. இத வர்றேன். சரள், ஏன் மறைஞ்சிருக்க?
கூச்சம்.
அதுக்காக இப்படியா கூவுறது? நீ கேட்ட ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்திருக்க, இந்தா.
குடுங்களத்தான். என்னது எருமை மாடு தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு சத்தம்?
இது சத்தம் இல்ல, முத்தம். நான் கையில கொடுத்துட்டேன், நீ கணத்துல கொடு.
வேண்டாம் அத்தான், எனக்கு வெக்கமாக இருக்கிறது.
சரி, கண்ணை மூடிக்கிறேன். வந்து கண்ணா பின்னான்னு கொடு.
கொடுக்கிறேன்.
ஐயோ, மைசூர் ரோடு காட்டுக்குள்ள பிசாசு அலைன்னு சொன்னாங்க. அதை கேட்காம நான் வந்து வசமா மாட்டிக்கிட்டேனே. ஐயோ, பொம்பளை பிசாசு சொல்றத கேளு. நான் பெண்களை சகோதரியா பாவிக்கிறவன், அதனாலதான் கல்யாணமே பண்ணிக்கல.
யாருக்கிட்டடா டூப்பு விடுற? குடி மகனே.
இந்த குரலை ஏற்கனவே எங்கேயோ கேட்டிருக்கனே.
குரலையும் கேட்டிருப்ப, ஆளையும் பார்த்திருப்ப.
ஆட, நம்ம போஸ்ட்மேன் கிளப்பிசாசு. ஆமா, நீ ஏன் வேஷம் போட்டுட்டு இந்த பக்கம் அலையிற?
உன் வேஷத்தை கலைக்கத்தாண்டா இந்த வேஷம். ஏண்டா பக்கத்து வீட்டுல ஒரு பொண்ணு வேலைக்கு வந்தா கைய வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம காதல் கடிதமா எழுதுற?
யோ போஸ்ட், எவளுக்கு வேணும்னாலும் நான் லெட்டர் எழுதுவேன், அதை பத்தி உனக்கு என்னையா?
நீ எவளுக்கோ எழுதுறடா, என் மகளுக்கு எழுதியிருக்க.
சரளா ஓ மகளா? கொஞ்சம் கூட அவளுக்கு ஒரு சாயலே இல்லையே.
காலித்தனமா என் மகளுக்கு காதல் கடிதம் எழுதணும் இல்லாம என் பொண்டாட்டி கற்பையும் சந்தேகப்படுறியா? கடிதம் எழுதுன உன் கைய முறிச்சு நான் சூப்பு போட்டு சாப்பிடலைன்னா சரளாவுக்கு அப்ப இல்ல.
ஐயா ஐயா, என்னையா ரெண்டு ரெண்டையா குத்துற?
இதாண்டா போஸ்டல் குத்து.
ஐயோ, அடிக்கிறத கூட அதான் வேலைக்கு தகுந்த மாதிரி அடிக்காங்களே.